சென்னையில் உலக சாதனை படைத்த சிலம்பம் மாணவர்கள் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மூவர்ண கொடி வடிவில் 20 நிமிடங்கள் 26 நொடிகள் நின்று சிலம்பம் மற்றும் சக்கரபாணம் சுற்றி உலக சாதனை படைத்தனர். திருவொற்றியூரில் செயல்பட்டு வரும் யுத்த வர்மா சிலம்பம் போர்க்கலை அகாடமியை சேர்ந்த சிலம்ப மாணவர்கள் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்படுவதை முன்னிட்டு எண்ணூர் அரசு பள்ளியில் 150 மாணவர்கள் தேசிய கொடி வடிவில் மூவர்ண கொடி வண்ணத்தில் நின்று சிலம்பம் மற்றும் சக்கரபாணம் முதல் முறையாக சுழற்றினர். முதல் முறையாக தேசிய கொடி வண்ணத்திலும் கொடி வடிவிலும் 150 மாணவர்கள் சிலம்பம் மற்றும் சக்கரபாணம் சுழற்றியதை Jaitley book of records India academy அமைப்பினர் உலக சாதனையாக பதிவு செய்தது. 150 மாணவர்களுக்கு உலக சாதனை சான்று மற்றும் பதக்கத்தை ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பின் நடுவர் டாக்டர் டிராகன் ஜெட்லி, சிலம்பம் ஆசிரியர் சண்முகம் உள்ளிட்டோர் வழங்கினர். உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற மாணவி கூறுகையில், குடியரசு தின விழா வருவதை முன்னிட்டு கடந்த 2 மாதங்களாக கடுமையான பயிற்சி எடுத்து 20 நிமிடங்கள் 26 நொடிகள் சக்கரபாணம் மற்றும் சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தோம். இதை சுதந்திர போராட்டத்தில் உயிர்நீத்த வீரர்களுக்கு சமர்ப்பிப்பதாக மொத்தமாக கூறினார். சிலம்பம் ஆசிரியர் சண்முகம் பேட்டியளித்தார். இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு வந்தே மாதரம் பாடல் 150வது ஆண்டு இரண்டையும் நினைவில் கொண்டு 150 மாணவர்கள் தேசிய கொடி வர்ண வடிவில் நின்று சிலம்பம் மற்றும் சக்கரபாணம் என்ற ஆயுதத்தை 20 நிமிடம் 26 நொடிகள் சுற்றி உலக சாதனை படைத்தனர் என்றும் தெரிவித்தார்.
என் பேர் பூமிகா ஸ்ரீ மனிஷா. நான் இந்த சிலம்பம் 1 இயராக கற்றுருக்கேன். நான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு குடியரசு தினத்துக்காக நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் வேர்ல்ட் ரெக்கார்டை மொத்தமாக 20 நிமிஷம் 26 செகண்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
என் பேர் VA Vanshika. நான் வந்து யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலையிலேருந்து வரேன். எங்களோட மாஸ்டர் சண்முகம் மாஸ்டர். இன்னைக்கு குடியரசு தின நாளுக்காக நாங்கள் வந்து ஒரு உலக சாதனை பண்ணியிருக்கோம். ஒரே நேரத்தில் ரெண்டு பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சக்கர பானத்தை சுற்றுறது, அதே டைமில் வந்து சிலம்பம் சிங்கிள் ஸ்டிக்கும் சுற்றணும். மொத்தம் 20 செகண்ட் 26, 20 நிமிஷம் 26 செகண்ட் சுற்றணும். எங்கள் மாஸ்டர் வந்து ஒழுக்கம் இது மட்டும் சொல்லித்தராமல் எங்களோட தந்தையாகவே நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டில் கலந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு மட்டும் ஒரு 2 மந்த்ஸாக நாங்கள் பயிற்சி எடுத்துகிட்ருக்கோம். இந்த உலக சாதனையை வந்து உலக விடுதலைக்காக, இந்திய விடுதலைக்காக உயிர் சமர்ப்பித்த அனைத்து வீரர்களுக்கும் நாங்கள் இதை சமர்ப்பிக்கிறோம்.
ஆமாம் சார், வடசென்னை மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாடு முழுக்கமே வந்து சிலம்பத்தை ரொம்ப ஆர்வமாக கற்றுக்குறாங்க. பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப காரணம் என்னென்னா, மாணவர்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது குறைஞ்சி போச்சு சார். இப்போ எந்த மாணவர்களும் இந்த சிலம்பம் கற்றுக்கிற மாணவர்கள் யாருமே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதை அவங்க பெற்றோர்களே எங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை இருந்தது, இந்த பிரச்சனை இருந்தது, நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவேன், ஆனால் இப்போல்லாம் சிலம்பம் கற்றுக்கினதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகிறது இல்லைன்ட்டு. அதனால் மாணவர்களுடைய ஆரோக்கியத்தை கருதி பெற்றோர்கள் எல்லாருமே வந்து சிலம்பத்தை நோக்கி எல்லாரும் பயணிக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக சிலம்பம் வளர்ந்துட்டு வருது. இப்போ கூடுதலான பர்சன்டேஜ் வேணும் சார். ஏன்னா இப்போ வந்து மற்ற ஸ்போர்ட்ஸுக்கெலாம் வந்து ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க. ஆனால் சிலம்பத்துக்கு அப்படி இல்லை. தமிழ்நாட்டிலேயே கோடிக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இருக்காங்க. கோடிக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 3% இடஒதுக்கீடு நிச்சயமாக பத்தாது. குறைஞ்சது இந்த 3% அடுத்தது ஒரு 6ஆவோ 8ஆவோ மாற்றினா நல்லாயிருக்கும்ன்ட்டு எங்களோட கருத்து சார். என்ன கோரிக்கைனா, இப்போ சிலம்ப மாணவர்கள் வந்து நிறைய முயற்சி எடுத்து போட்டு வெற்றி பெற்று வராங்க. ஆனால் என்னன்னா, இங்கே டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டு மட்டும்தான் வந்து நம்மளோட அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணி அவங்களுக்கு சில உதவிகள் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது நாங்களே போய் நிறைய வாட்டி ஹெல்ப் கேட்டிருக்கோம். ஸ்ட்ரைட்டாக நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டையும் இதை பற்றி நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்தும் அந்த உலக அளவில் போகும்போது அதுக்கான உதவிகள் எதுவுமே வந்து எஸ்டிஏடி மூலமாக எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. அதுக்கான சப்போர்ட் கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும் சார்.